தனுசு ராசி அன்பர்களே, நியாயத்தை பற்றி தர்மத்தை பற்றி நன்றாக தெரிந்தவர் நீங்கள். எது நியாயம், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை உங்களிடம் கேட்டு மற்றவர்கள் தெரிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்ளலாம். நீதியை காக்கும் விஷயத்தில் சரியாக ஒழுங்காக ஒரு வேலை நடக்க வேண்டிய இடத்தில் உங்கள் பங்கு அதிகமாக இருக்கும். சமுதாய காவலர்கள் நீங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கிறது? இதுவரை நாம் பார்த்த ராசிகளில் பணவரவு, திருமணம், வேலை என்றெல்லாம் காட்டியது. உங்களுக்கும் சந்தோஷம் தரும் இரண்டு விஷயங்கள் நடக்கின்றன. அவை என்னவென்று கேட்டால், இது நாள் வரை உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டு வந்த ஒரு கஷ்டம் நீங்குகிறது. மற்ற ராசிகளுக்கு வந்து, அதாவது நன்மை வந்து சந்தோஷப்படுத்தியது, உங்களுக்கு தீமை அகன்று சந்தோஷப்படுத்துகிறது. வித்தியாசம் இதுதான். அதேபோல் வாட்டிக்கொண்டிருந்த ஒரு விஷயம், ஒரு தரித்திர நிலையை போன்ற ஒரு விஷயம் அகலுகின்றது. பிடித்திருந்த பீடை விலகும். இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக உங்களுக்கு புரியும்படி சொல்வதாக இருந்தால், காலை சுற்றிய பாம்பு கடிக்காது என்று தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். காலை சுற்றிய பாம்பு கடிக்காமல் விடுவதும் நடக்கும், நடக்கலாம். யாருக்கு? தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதுவும் இந்த ஆண்டு வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை தன்னை பாதிக்காத வகையில் அதை அகற்றுகின்ற உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. இது கூட ஒரு சிறந்த ஒரு யோகம்தான். அந்த யோகம் இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கும், நடக்கும். அடுத்து உங்கள் கௌரவத்தை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அனாவசியமான விஷயங்களில் தலையிடக்கூடாது. தேவையற்றோரிடம் பழக்கம் அளவாக வைத்துக்கொள்வது நல்லது. நீங்கள் செய்ய விரும்பும் முயற்சிகளை பற்றி இன்னொரு முறை பரிசீலித்து பார்த்து கொள்ளுங்கள். அது தேவையற்ற அடுத்தவருக்கு கஷ்டம் தரும் முயற்சியாக இருந்துவிடப் போகிறது. இந்த இரண்டு விஷயங்களையும் நன்றாக கவனித்து நீங்கள் செய்ய வேண்டியதை மட்டும் திட்டம் போட்டு தெளிவாக செய்து உங்கள் கஷ்டத்தை நீங்கள் போக்கிக் கொள்ள, வந்த கஷ்டத்தை விரட்டி அடிக்க இந்த ஆண்டு பெரிதும் உதவுவதால் நல்ல ஆண்டு இந்த ஆண்டு.